ஹாய் வாங்க, மதிய வணக்கம். சேலம் வந்திருக்கோம். பொண்ணு வீட்டில் கம்பல் பண்ணி கம்மஞ்சோறு ஒருத்தர்கிட்ட கேட்டு செஞ்சு தர சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், சூப்பர் கம்மஞ்சோறு, கம்பு சோர், கம்மன் சோறு செஞ்சு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே வாசனையாக எப்படி இருக்குது பாருங்கள் கம்மஞ்சோறு. அதுக்கு சைடிஸு வெங்காயம், நமக்கு விருப்பம் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். நான் வந்து பீர்க்கங்காய் பொரியல், கெட்டி தயிர், கெட்டி பசுமாட்டு தயிருங்க. தயிர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக சாப்பிட்லாம் வாங்க. அம்மா கொஞ்சம் உப்பு எடு, சால்ட் எடுறா ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு. நான் உப்பு கம்மியாக தான், அரை ஸ்பூன் உப்பு போடுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த கிண்ணம் நிறைய கம்மஞ்சோறு, முக்கால் கப்பு, அரை கப்பு தயிர். இதிலே வெங்காயம் நான் சைடிஷாக வச்சுக்க மாட்டேன், அதிலே போட்டு சாப்பிடுவேன். நீங்கள் ஒவ்வொரு வெங்காயமாக கறக்க போதும், இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். சூப்பராக குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன், ரொம்ப குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் நல்லா தயிரை ஊற்றி நல்லா கலக்கி செமையாக மதியம் லஞ்ச். தயிர் ஃபஸ்ட்டு நல்லா கலக்கணும். சைடிஷ்க்கு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்லாம். நான் பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். பீர்க்கங்காய் பொரியல் பாருங்கள், செமையாக இருக்குது. தொட்டு சாப்பிட போகிறேன். சூப்பராக சாப்பிட்லாம். டெய்லி கேட்டிருக்கேன் களி கம்மஞ்சோறு. இங்கே வந்தால் ரொம்ப நல்லா செஞ்சா பாருங்கள், சான்ஸே இல்லை. நம்மளால் இந்த மாதிரி கம்மஞ்சோறு செய்யவே முடியாது. நல்லா சாஃப்டாக அப்படியே பூவாட்டம் இருக்குது. டெய்லி காலையிலனா செஞ்சு கொடுப்பாங்களாம் கேட்டால். காசு மேலே இருக்கிறவங்க ஒருத்தர் மாடெல்லாம் வச்சுருக்காங்க. மூணாவது மாடியில் இருக்காங்களாட்டிருக்குது. பக்கத்தில் இருக்காங்களா? மூணாவது மாடியில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பா வீடு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொன்னால் டெய்லி காசு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க செஞ்சு கொண்டு போய் கடை போட்டிருக்குறாங்களாட்டிருக்குது. இந்த ரோடு மேலே கடையாட்டிருக்குது, அதில் விற்றுருவாங்களாட்டிருக்குது. அதில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச உடனே இவங்களுக்கு சூடாக கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. நல்லா கலக்கியாச்சு, செமையாக இருக்குங்க. வாயிலே எச்ச ஊறுது. எனக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். நாங்கள்லாம் வில்லேஜில் கொஞ்சம் வளர்ந்ததுனால ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நான் இது வந்து தொட்டெல்லாம் சாப்பிட மாட்டேங்க, இதுலேயே போட்டு நல்லா கலக்கிக்குவேன். சின்ன வெங்காயம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். களி கம்மஞ்சோறு இந்த மாதிரி கருப்பரிசி கூட இந்த மாதிரி மாவு பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். நான் கருப்பரிசி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றேன். ஆனால் கம்மஞ்சோறு டேஸ்ட்டு எதுலேயுமே வராதுங்க. களி கூட கம்மி தான், கம்மஞ்சோறு தாங்க. அது பாருங்கள், கலக்கக்குள்ளேயே வாசனை அப்படியே தூக்குது. செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க கம்பு. குளிர்ச்சி, இந்த வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சி, நல்ல சத்து. கம்பு அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. இதில் எல்லா சத்தும் இருக்குது. சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க எல்லாமே இந்த கம்மஞ்சோறு சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக கம்மஞ்சோறு, கொஞ்சம் சைடிஷ் பொரியல், செம்ம சூப்பராக இருக்கும்.
செம்ம சூப்பருங்க. நல்லா மேட்சாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது. செஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லணும். காசெல்லாம் அப்புறம்தான், அந்த டேஸ்ட் வரணும் இல்லைங்களா? செம்மையாக செஞ்சுருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி எங்கே வெளியில் போனாலும் ரோடு மேலே விற்கிறாங்க களி கம்மஞ்சோறுன்னு, வாங்கி சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். வெயிலுக்கு ஏற்ற கம்மஞ்சோறு சாப்பாடு.